தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Trichy உறையூரை தலைநகராக கொண்டு சோழ மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம் அது. இந்த ஊரை சார்ந்த வணிகன் ஒருவன் வடக்கு நோக்கி பயணப்படுகிறான். வழியில் மாலை நேரம் வந்ததும் இருள் சூழத் துவங்கியது. அங்கே இருந்த கடம்ப வனம் ஒன்றில் தங்குவது இரவு என்று தீர்மானித்தவன் ஆலமரம் ஒன்றின் மீது ஏறி படுத்துக்கொள்கிறான். நள்ளிரவு திடீரென்று தீப்பிழம்பு போல வெளிச்சம். வெப்பத்திலும் ஒளியிலும் கண் திறந்து பார்த்தவன் சிலிர்த்து போகிறான். தேவர்களும் முனிவர் பெருமக்களும் சூழ தீப்பிழம்பின் நடுவே அழகிய சிவலிங்கம் ஒன்று தெரிகிறது. பொழுது விடிந்ததும் விடியாததுமாக திருச்சிக்கு ஓடி வந்து பராந்தக சோழனிடம் தான் கண்ட காட்சியை தெரிவிக்கிறான் வணிகன். இதை கேட்ட பராந்தக சோழனும் அரண்மனைக்கு விருந்தாளியாக வந்திருந்த குலசேகர பாண்டியனும் பரவசமாகிறார்கள். பதட்டமும் குதூகலமும் சூழ பரிவாரங்களுடன் கடம்ப வனத்திற்கு பயணப்படுகிறார்கள். இந்த பகுதியை அடைந்தவுடன் அந்த வணிகன் கூறிய சிவலிங்கத்தை தேடுகிறார்கள் இருவரும். எங்கு தேடியும் கண்ணில் தென்படவே இல்லை. அயற்சியும் சோகமும் ஒன்று சேர தவிக்கிறார்கள். அப்பொழுது கையில் செங்கரும்பு ஒன்று ஏந்தியபடி வயது முதிர்ந்த கிழவர் ஒருவர் அந்த வழியே வருகிறார். மன்னர்களிடம் சென்று, சிவலிங்கத்தை தேடுகிறீர்களா? எங்கே இருக்கிறது என்று நான் காட்டட்டுமா என்று சொல்லியபடியே முன்னே நடக்கிறார். மன்னர்களும் படை வீரர்களும் அந்த முதியவரை பின்தொடர்ந்தனர். விறுவிறுவென இளைஞனைப் போல படுவேகமாக நடந்த முதியவர் சிவலிங்கம் இருக்கும் இடத்தை காட்டுகிறார். தகதகவென மின்னும் ஜோதியாக சிவலிங்கத்தை கண்டு சிலிர்த்து போகிறார்கள் இரண்டு மன்னர்களும். சிவலிங்கத்தை வணங்குகிறார்கள். நிறைந்த மனதுடன் முதியவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று திரும்புகிறார்கள். அந்த முதியவரை அங்கு காணவில்லை. நாலா திசையெங்கும் பார்வையை வீச அருகில் இருந்த மலையின் உச்சியில் அந்த முதியவர் நின்று கொண்டிருக்கிறார். அந்த நிமிடமே அழகான குமரனான தண்டாயுதபாணியாக திருக்காட்சி தந்திருக்கிறார். கையில் முதியவர் வைத்திருந்த அதே செங்கரும்புடன். தந்தை சிவனாரின் அருளும் மைந்தன் முருகப்பெருமானின் அருளும் ஒரு சேர கிடைக்க விருந்தினராக வந்த அந்த பாண்டிய மன்னனும் சோழ மன்னனும் சேர்ந்து இதே பகுதியில் மலையடிவாரத்தில் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலையும் மலை மீது ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவிலையும் எழுப்பியிருக்கிறார்கள். பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது செட்டிக்குளம். இங்கே ஊருக்குள் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்க மலையில் அழகுற காட்சி தருகிறது ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவில். பழனியைப் போல தண்டாயுதபாணியாக, ஆனால் கையில் கரும்பு ஏந்தியபடி தரிசனம் தருகிறார் செட்டிக்குளம் முருகப்பெருமான். சரி, கடம்பவனமாக இருந்த இந்த பகுதிக்கு செட்டிக்குளம் என்று ஏன் பெயர் வந்தது என்பதையும் இப்பொழுது அறிந்து கொள்வோம்.
கடம்பவனமான இந்த பகுதியில் அகத்திய மாமுனிவர் தவம் செய்திருக்கிறார். ஒரு முறை அகத்தியர் இந்த மலையடிவாரத்தில் இருக்கும் பஞ்சநதி குளத்தில் நீராடச் சென்ற பொழுது அங்கே வளையல் விற்கும் செட்டியார் போல வந்து அகத்தியருக்கு திருக்காட்சி தந்திருக்கிறார் முருகப்பெருமான். அன்று முதல் இந்த பகுதிக்கு செட்டிக்குளம் என்னும் பெயர் அமைந்ததாக சொல்லப்படுகிறது. சிலப்பதிகார நாயகி கண்ணகி மதுரையை எரித்த கையோடு அதே உக்கிரத்தோடு வடமேற்கு நோக்கி வருகிறாள். அப்பொழுது அவளின் சினத்தை தணித்திருக்கிறார் முருகப்பெருமான். மேலும் அருகில் உள்ள தலத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும்படியும் கூறியிருக்கிறார். இதில் மனம் குளிர்ந்த கண்ணகி செட்டிக்குளத்திற்கு அருகில் உள்ள சிறுவாச்சூர் தலத்தில் ஸ்ரீ மதுரகாளியாக இன்றளவும் அருள் வழங்கி வருகிறாள் என்று சொல்கிறது அந்த ஆலயத்தின் ஸ்தல புராணம். செட்டிக்குளம் மலையடிவாரத்தில் ஸ்ரீ விநாயகர் சன்னதி அமைந்திருக்கிறது. அவரை வணங்கிவிட்டு சுமார் 240 படிகள் கடக்க அழகிய மலையும் அதில் குடியிருக்கும் தண்டாயுதபாணியையும் நாம் தரிசிக்கலாம். வாகனங்கள் மலையேறுவதற்கு வசதியாக மலையில் வாகனம் செல்ல நல்ல பாதையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. வழியில் இடும்பன் சன்னதியும் அதை அடுத்து முருகப்பெருமானின் படைத்தளபதியான வீரபாகுவுக்கான தனி சன்னதியும், அந்த வீரபாகுவின் திருநாமம் இந்த தலத்தில் வீரபத்ர சுவாமி என்றே அழைக்கப்படுகிறது. கேட்டது அனைத்தையும் வாரி வழங்கி அருள்கிறார் ஸ்ரீ தண்டாயுதபாணி. ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் பால் குடம் எடுத்தும் வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துகிறார்கள். மேலும் சேவல் கோழிகளை ஆலயத்திற்கு தருபவர்களும் உண்டு. பிரார்த்தனை நிறைவேறியதும் முருகப்பெருமானுக்கு ஆடை அணிகலன்களை தந்து மகிழ்ச்சியுறுவோரும் நிறைய பேர் உண்டு. முருகன் அருளால் பிள்ளை பாக்கியம் பெற்றவர்கள் ஏராளம் என்றே சொல்ல வேண்டும். கரும்பு தொட்டிலில் குழந்தைகளை தூக்கியபடி பிரகாரத்தை வலம் வந்து வணங்கி செல்கிறார்கள். அவர்களிடம் பேச்சு கொடுத்த பொழுதுதான் தெரிந்தது, இத்தலத்து இறைவனின் கருணையால் தான் அவர்களுக்கு பிள்ளையே பிறந்தது என்று. இவரை பிரார்த்தித்து நிலத்தில் விதைத்தால் விதைகளை அமோகமான விளைச்சல் கிடைக்கிறது என்றும் சொல்கிறார்கள். அப்படி விளைச்சல் கிடைக்கப்பட்ட விவசாயிகள் நெகிழ்ந்து போய் தங்களின் நிலத்தில் விளைந்த பொருட்களை காணிக்கையாக கொண்டு வந்து செட்டிக்குளம் மலை மீது அமைந்திருக்கும் தண்டாயுதபாணி திருக்கோவிலில் காணிக்கையாக அளிக்கிறார்கள். இத்தலத்தில் சுவாமி தண்டாயுதபாணி சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். மாசி மாதம் 3, 4, 5 ஆகிய தேதிகளில் சூரியன் மறையும் பொழுது கருவறையில் இருக்கும் தண்டாயுதபாணி சுவாமியின் மீது சூரிய ஒளிர்கதிர்கள் விழுவது கண்கொள்ளா காட்சி. சூரியன் அஸ்தமனமாக ஆக சுவாமியின் பாதத்திலிருந்து முகம் வரை சூரிய ஒளிக்கதிர்கள் தொடர்ச்சியாக விழுந்து கொண்டே வரும். இங்கிருக்கும் தண்டாயுதபாணி கடவுளின் தலையில் முடியுடன் இருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. சுயம்பு மூர்த்தியான இறைவன் 4 அடி உயரம் இருப்பவராகவும் இருக்கிறார். கையில் 11 கணுக்களுடைய செங்கரும்பை ஏந்தியபடி திருக்காட்சி தருகிறார். இது வேறு எந்த முருகன் தலத்திலும் நம்மால் காண முடியாத அரிய திருக்காட்சி. இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும்.
ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகள், கிருத்திகை ஆகிய நாட்களில் காலை 8 மணி முதல் இரவு 7 மணி வரை தொடர்ச்சியாக நடை திறக்கப்பட்டிருக்கும். பெரம்பலூரிலிருந்து திருச்சி செல்லும் சாலையில் 15வது கிலோமீட்டரில், அதாவது திருச்சியிலிருந்து வரும்பொழுது 44வது கிலோமீட்டரில் அமைந்திருக்கிறது ஆலத்தூர் கேட்டு. அந்த ஆலத்தூர் கேட்டு சென்று அங்கிருந்து சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் திருக்கோவில் வழியாக 8 கிலோமீட்டர் பயணித்தால் செட்டிக்குளத்தை அடையலாம். பேருந்து வசதிகள் பெரம்பலூரிலிருந்து மட்டுமே இருக்கிறது. திருச்சியிலிருந்து பேருந்து வசதிகள் கிடையாது. திருச்சியிலிருந்து வருபவர்கள் ஆலத்தூர் கேட் வந்து இறங்கி அங்கிருந்து நகர பேருந்துகளிலோ அல்லது ஷேர் ஆட்டோக்களிலோ செட்டிக்குளம் திருத்தலத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.